Sir, captain vijayakanth அவரு இறந்துட்டாரு இன்னைக்கு.
சொல்லுங்கள். அதான் ஃபோன் இன்டர்வியூ எடுத்தார். சரி சொல்.
உங்களுக்கு நியூஸ் எப்போ தெரிஞ்சது சார்?
ஆமாம், எனக்கு இப்போ ஒரு நான் ஷூட்டிங் வந்துட்டேன் மகாபலிபுரத்தில்.
Okay sir.
Shooting வந்தப்புறம் ஒரு 7, 7, 8, 9, 10, 9 மணிக்கு தெரிஞ்சு நினைக்கிறேன்.
Okay okay sir. ஒரு உடம்பு சரியில்லாதப்போ நீங்க ஏதாவது போய் பார்க்க ட்ரை பண்ணீங்களா? இல்ல
நான் ட்ரை அடிக்கடி போய் பார்த்தோம் நாங்கள் அவரை.
எப்படி சார் இருந்தாரு அப்போ? நீங்க நினைச்சீங்களா இவ்ளோ சீக்கிரம்?
நல்லா தான் இருந்தேன். ஆஹா, நினைக்கவே இல்லையே. நல்லா பேசினாருமா என்கிட்ட எல்லாம்.
ஓகே. Okay sir.
நல்லா ஒவ்வொருத்தர் தனித்தனியாக பேர் சொல்லி கூப்பிட்டு பேசுவார் அவர். நான் ரமேஷ் கண்ணா எப்படி இருக்கிற, படம் நடக்குதா, நீ என்னாச்சு, உனக்கு என்னாச்சு, யூனியன் விஷயம்.
ம்.
நான் விக்ரம் சார் செல்லுமணி சார் போய் பார்த்தோம். அப்புறம் ஒரு முறை நாங்களாம் நடிகர்களாக ஒருத்தர் போய் பார்த்தோம். நிறைய பேர் போய் பார்த்தோம். பிறந்த நாளுக்கெல்லாம் போய் பார்த்தோம் அவர். நாங்கள் பார்ப்போம், அடிக்கடி பார்ப்போம்.
கடைசியா கூட ஒரு மீட்டிங் அட்டெண்ட் பண்ணியிருந்தாரு சார் அவரு கட்சி சார்பா.
ஆ
அதுல கூட அவரு வணக்கம் வச்சப்போ அப்பவே கை வந்துட்டு கொஞ்சம் அவருக்கு முடியல, ரொம்ப ஷேக் ஆயிடுச்சு.
ஆ
ஸோ நீங்க பார்த்தப்போ எப்படி சார் அவர் எழுந்திருச்சு உட்கார்ந்தாரா? இல்ல எந்த மாதிரி?
அப்போல்லாம் நல்லா உட்காந்து நல்லா ரொம்ப பேசியிருந்தார் எங்களோட. இன்னும் மிஞ்சி போனால் ஒரு 2 மாதம் இருக்குமா நான் பார்த்து தெரியல, 2-3 மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன் பார்த்து. நல்லா தான் பேசிட்டு இருந்தா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போதான் சமீபத்தில் தான் அப்படி ஆயிருக்குது அவருக்கு.
சரி sir. Okay okay sir. Sir இப்போ அவரு உங்களுக்கு ஒரு நல்ல கூட கோ ஆர்டிஸ்டா இருந்தாலும் ஒரு நல்ல ஃப்ரெண்டாவும் இருந்திருப்பாரு.
ஆமாம்,
உங்களுக்கு எப்படி சார் தாங்க முடியாத துயரமா இருக்கும்னு புரியுது. அது எப்படி நீங்க மேனேஜ் பண்ணீங்க கேட்டதும்?
அதாவதுமா vijayakanth சார் பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு நடிகராகவோ இல்லை ஒரு பெரிய ஆர்டிஸ்டோ ஹீரோவெல்லாம் பழக மாட்டாருமா அவர். நம்ம சக கலைஞர் மாதிரி தான் பழகுவார். எங்கிட்ட மட்டும் இல்லை, ஒரு லைட் மேனாக இருந்தாலும் சரி, ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாலும் சரி, அவர் உடனடியாக நேரடியாக இறங்கி உனக்கு என்ன ப்ராப்ளம் அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணுவார். உதவி வைக்கிறதும் அந்த காலத்திலேயே டி நகரில் ஆஃபீஸ் இருக்கும்போது யார் வேணால் போய் சாப்பிடலாம் அவர் வீட்டில். வறுமையில் வாழ்ந்த அத்தனை உதவிகளை சாப்பிட்ருக்காங்க வீட்டில். அவ்வளோ பேர் இருந்திருக்காங்க, அவ்வளோ டைரக்டர் உருவாக்கி இருக்கிறாரு. நடிகர் சங்க கடன் அடைச்சிருக்கிறாரு, எதிர்கட்சி தலைவராக இருந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போதே கலைஞருக்கு 50 ஆண்டு காலம் பொன் பேனா பரிசு கொடுத்துருக்காரு. அந்த தைரியம் அவருக்கு மட்டும்தான், வேறு யாருக்குமே கிடையாது. எதாக இருந்தாலும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசுவார்.
ஓகே.
உள்ளே ஒன்று வச்சு வெளியே வந்து பூச்சி மொழி மாதிரி பேசவே மாட்டார்.
ம்.
நல்ல ஒரு அவரோட நிறைய படங்கள் பண்ணேன். கஜேந்திரா பண்ணேன், மரியாதை பண்ணேன், தர்மத்தின் தலைவன் பண்ணேன், இது தர்ம குரல் பண்ணேன், வானத்தை போல பண்ணேன், தர்ம சக்கரம் பண்ணேன். அவ்வளோ படங்கள் பண்ணியிருக்காரு. தர்ம சக்கரம் கோடாயிட்டு அவர் கூட அப்போயும் நல்லா பாடுவார் அவர். ஆக்சுவலாக பார்த்தா ஆதவன் கதை வந்து அவருக்கு தான் முதல் ஃபீல் ஓகே பண்ணேன்.
அதான் sir.
அது டேட்டெல்லாம் கொஞ்சம் மிஸ் ஆனதுனால கடைசியில் சூர்யா வச்சு பண்ணுவாங்க. உண்மையிலே ஆதவன் கதை அவருக்காக பண்ணப்பட்ட கதை, அவர் ஓகே பண்ண கதை அது.
ஓ. Okay okay sir. இப்போ உங்களுக்கு படங்கள்ல, திரையுலகத்துல வந்து நிறைய அனுபவங்கள் இருக்குது. ஆனா அதையும் தாண்டி உங்களுக்கு பர்சனலா சார் கூட மறக்க முடியாத நினைவுன்னு ஏதாவது ஒண்ணு இருக்கா சார்?
மறக்க முடியாத நினைவுகள்லாம் அந்த யூனியன் விஷயமா பேசுவோம் நாங்கள். நெய்வேலி போராட்டத்துக்கு போகும்போது கூட இருந்து அவர் தான் கூட இருந்து எங்களுக்கெல்லாம் கவனிப்பார். அவர் நியாயமாக பார்த்தா நாங்கள் தான் அவருக்கு ஹெல்ப் பண்ணணும், சாப்பாடு கொடுக்கணும். ஆனால் அவர் எங்களுக்கெல்லாம் உட்கார வச்சு சாப்பாடு போட்டு சாப்பிட்டியா பார்த்து எழுந்து பஸ் பிடிச்சா போனேன் பார்க்குறோம். அந்த எல்லாரையும் பாதுகாப்பாக கொண்டு போகணுன்ற கடமை ஒன்று சொல்லுவா இருப்பார் அவர். உதாரணத்துக்கு கஜேந்திரா ஷூட்டிங் நான் கேட்டேன், கட்சி ஆரம்பிச்சு நான் உங்கள் வந்து வா கட்சிக்கு வந்துடுறேன். வேணாம் ரமேஷ் கண்ணா, கட்சிக்கு வந்தால் என் கட்சியை தவிர மற்ற கட்சிகளுக்கு உங்களுக்கு சினிமாவுக்கு தொழில் பாதிக்கப்படலாம். அதனால் நீங்கள் இருங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட வாங்க, நான் நேராக சால்வ் பண்ணுறேன். அது வந்து அவர் கட்சி ஆரம்பி சேரலன்னு சொன்னால் கூட சரி, ஒரு ப்ராப்ளம்னு vijayakanth சார் சினிமாக்காரன் யார் போனாலும் முன்னின்று செய்து முடிக்கிற ஒரு நல்ல மனிதர் அவர்.
ம், ம்.
அவர் இழந்தது வந்து சினிமாவுக்கு இழப்பு இல்லை, அரசியலுக்கு இழப்பு தான். ஏன்னா அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தார்.
அதுதான் சார். நீங்க சொன்ன மாதிரி அவரு நல்ல ஒரு நடிகராவும் அவர் வந்து நிரூபிச்சுட்டாரு. அதையும் தாண்டி கட்சி தலைவராவும் அவர் வந்து நிரூபிச்சிருக்காரு.
அப்புறம் ஆமாம்,
இருந்தாலும் ஒரு பதவி அப்படின்றது அவரு சிஎம் ஆகல நமக்கு அப்படின்ற ஒரு ஏக்கம் உங்களுக்கு இருக்கா? அவர அந்த இடத்துல வச்சு பார்க்க முடியல.
கண்டிப்பாக இருக்கு. அதான் நான் சொல்றேன், அதான் சொல்றேன், அவர் இருந்தாலும் இப்போ சிஎம் கேண்டிடேட்மா, is the proven candidate for CM. அது நிற்கிறதுக்கு ஒரு தகுதியான மனிதர் அவர் இல்லையா?
ம்.
இல்லைன்னா ஒரு எதிர்கட்சி தலைவர் கிட்டத்தட்ட சிஎம் மாதிரி தான் அப்படி பார்த்தா நிச்சயமாக அவர் இருந்திருப்பார்.
நிச்சயமா சார். நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
அவர் அது மட்டும் இல்லை, மக்களுக்காக தான் செய்வார், தனக்காக எதையுமே செய்ய மாட்டார் அவர்.
நிச்சயமா.
சுயநலம்ன்றது அவருக்கு மனசுல கொஞ்சம் கூட ஒரு துளி கூட கிடையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். நிறைய அவரு கூட பழகுன இன்னும் சில பேர்கிட்ட கேட்டா அவர் சொல்றாரு, முதல்ல அவர வந்து சாப்பிட்டீங்களா அப்படின்னு தான் கேட்பாரு. இல்லன்னா அவரே வந்து சண்டையெல்லாம் நெறைய யூனிட்ல போட்டுருக்காரு, சாப்பாடு போடாததுக்காக அப்படின்னு.
ஆமாம் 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 ஆமாம். சாப்பாடு எல்லாருக்கும், அவருக்கு என்ன சாப்பாடு எல்லாரும் சாப்பிடணும். அது மாதிரி ஷூட்டிங் வந்த நேரம் கேரளில் உள்ளே உட்காந்துக்கும் அப்படிலாம் கிடையாது. வெளியில் ஒரு ஸ்டூல் போட்டு கொடையை அவரே பிடிச்சிக்குவார். கொடை கூட யாரும் பிடிக்க விட மாட்டார், உட்காந்துருப்பார். ரசிகர்கள் கூட்டமாக இருந்தால் கூட எல்லாரும் பார்த்து அப்படி கை காமிச்சா ரசிகர்கள் அப்படி அடங்கி நிற்பாங்க. ஷார்ட் முடிஞ்ச நேரம் போய் எல்லா ரசிகர்களும் விசாரிச்சுட்டு அனுப்பிச்சு தான் வருவார். அப்படிலாம் கண்ட்ரோலாக வச்சிருப்பார். அதனால தான் அவர் கேப்டன் பேர்.
நிச்சயமா சார். ஏன்னா அந்த அந்த ஒரு தலைப்புக்கு வந்துட்டு அவரு தான் தகுதியானவரு அப்படின்னு வேற யாரையுமே அதுக்கப்புறம் நம்மளால நெனச்சு பார்க்க முடியல. இருந்தாலும் இப்ப அவரு நம்ம கூட இல்ல அப்படின்றது வருத்தமா தான் சார் இருக்குது.
ஆமாம், உண்மைதான்.
இந்த இழப்பு வந்துட்டு திரையுலகத்துக்கு, கட்சிக்கு நீங்க சொன்ன மாதிரி அரசியலுக்கு பெரிய இழப்பு தான்.
மனித சமுதாயத்துக்கு இழப்பு தான்மா, தமிழக மக்களுக்கு பெரிய இழப்பு.
நிச்சயமா. நிச்சயமா, நிச்சயமா சார். நிச்சயமா.
Thank you.
நீங்க கிளம்பிட்டு இருக்கீங்களா சார் பாக்க?
இல்லைம்மா, ஷார்ட்டில் இருக்கேம்மா, நான் ஷூட்டிங் இருக்கேன் நான்.
ஓகே. சரி. ரொம்ப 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 நன்றி சார் பகிர்ந்துகிட்டதுக்கு.
Thank you, thank you.
நன்றி sir. Okay.